AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வந்து சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நிலாவை பார்த்த சந்தோஷத்தில் எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து சோழன் சும்மா இருக்க முடியாமல், எப்படி நீங்கள் வந்துடுவீங்கன்னு தெரியும் நிலா, ஏன்னா என் மேலே கோபம் இருந்தால் நேரம் வந்திருக்க மாட்டீங்க, உங்களுக்கு என் மேலெல்லாம் கோபம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அப்படி கோபம் இருந்தால் நான் கட்டின தாலியை இவ்வளோ நாளாக நீங்கள் கழுத்தில் போட்டிருப்பீங்களா அப்படின்னு சொல்லவும், கொஞ்சம் கூட யோசிக்காமல் தாலியை கழட்டி சோழன் கையில் கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து பல்லவனுடைய அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததும் நிலாவை தான் பார்க்குறாங்க. அப்போ நிலாவை பார்த்து கேட்குறாங்க, நிலா என்ன காரியம் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்காம எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. பல்லவனுடைய அம்மா இங்கே நிலாவை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு இதை கேட்டு சாக்கு, என்ன இவங்க எதுக்கு நம்ம பேரை சொல்லி கூப்பிட்றாங்க, இவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம், முன்ன பின்ன நம்ம அன்னைக்கு பார்த்ததான் இவங்கள, இப்போ திடீர்னு பார்த்து நிலா என்ன காரியம் செய்கிறேன்னு கேட்குறாங்களே, ஒன்றும் புரியலை அப்படின்ட்டு, அம்மா என்னம்மா என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அதிர்ச்சியோடு கேட்குறாங்க. அப்போ நடேசனும் சேரனும் வந்து அவங்கள அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க, இவங்க இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பல்லவனுடைய அம்மா சொல்கிறாங்க, நான் எல்லா உண்மையும் சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். வந்த இடத்துல நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, கட்டின தாலியை கழட்டி அந்த பையன் கையில் கொடுக்குறிய, தாலிக்கு உள்ள வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு? பொண்ணு கழுத்தில் ஒரு தடவை தான் தாலி ஏறும், அந்த தாலியினுடைய அர்த்தம் தெரியாமல் இப்படி கழட்டி கொடுக்குறிய, இங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சுன்றது எனக்கு தெரியாது, ஆனால் நீ தாலியை கழட்டி இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ஏம்மா இங்கே நான் தாலியை கழட்டி கொடுத்ததுக்கும் நீங்கள் வந்து பேசுறதுக்கும் சம்மந்தமே இல்லை, நீங்கள் வந்து பல்லவனுடைய அம்மா தானே அப்படின்னு கேட்குறாங்க. பல்லவனுடைய அம்மா தான், எல்லா விவரத்தையும் சொல்லணும் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த நேரம் என் விஷயத்த சொல்ல வர்ற நேரத்தில் நீ இப்படி ஒரு காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, உண்மை தெரிஞ்சா நீயே அதிர்ச்சி ஆயிடுவ அப்படிங்கிறாங்க. என்னம்மா உண்மை அப்படின்னு சொல்லவும், பல்லவன் மட்டும் என் மகன் கிடையாது, நீ என் மகதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாங்க நிலா. அப்போ நடேசனை பார்த்து கேட்குறாங்க, என்னங்கள் இவங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பல்லவன் தான் இவங்க அம்மான்னு நினச்சா நானும் இவங்க பொண்ணுன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னங்கள் இங்கே நடக்குது சொல்லுங்கள், நீங்களாவது உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாவது உண்மையை சொல்லுங்கங்கள் அப்படின்னு நடேசனை பார்த்து நிலா கேட்க, அதுக்கு உங்கள் அம்மாட்டே கேளுமா அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. என்னங்கள் சொல்கிறிய, நீங்களும் உங்கள் அம்மாங்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லவும், எனக்கு தான் புரியலை, ஏன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பல்லவன் ஒரு பையன்தான் நான் நினச்சேன், இவங்க வந்து நீயும் பொண்ணுங்கிறாங்க, எனக்கும் அந்த விவரம் என்னன்றது தெரியாது, நீ அவங்ககிட்டயே கேளு அப்படிங்கிறாப்புல. அப்போ சேரனை பார்த்து கேட்குறாங்க, அண்ணா உங்களுக்கு தெரியும்லண்ணா அப்படிங்கிறாப்புல. அப்போ பல்லவன் பார்த்து கேட்குறாரு, அப்போ நீங்கள் என்னுடைய அம்மா தானே அப்படின்னு கேட்குறாங்க. என் பிள்ளை தாண்டா நீயும், உன் கூட பிறந்த அக்கா தாண்டா நிலா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவரும் சாக்காயி கேட்குறாரு. ஆமாடா நீயும் அவளும் கூட பிறந்தவங்க அப்படிங்கிறாப்புல. மனோகரந்தேன் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே அப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகுறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகிருக்கு. எங்கள் அம்மா அங்கே தான் இருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் தான் அம்மாங்கிறீங்க அப்படின்னவும், இல்லைம்மா உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது எனக்கு தெரியாது. அவருக்கு கல்யாணம் ஆகாத மாதிரி தான் என்னையும் வந்து மறைமுகமாக தாலி கட்டி தான் கல்யாணம் பண்ணிட்டு குடும்பமாக வச்சுருந்தாரு. எனக்கு இந்த விஷயம் தெரியாது. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கிறதும் தெரியாது. அவருக்கு ஏற்கனவே ஒரு பையன் வேறு இருந்திருக்காப்புல. கொஞ்ச நாளில் வந்து அவங்க ஒய்ஃபு தேனுக்கு தெரிய வந்துருச்சு. தெரிய வந்ததும் அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் பெருசாக வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறோன்னு சொல்லிட்டாங்க. இதை உங்கள் அப்பானால் ஏற்றுக்கிற முடியலை. என்னதான் இருந்தாலும் அவங்க வசதியான இடம், தேனு வந்து வசதியான இடம். ஆனால் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்தவ. அதனால உங்கள் அப்பா யோசிச்சாரு, இவளை வச்சுருந்தோம்னா இவனால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால நம்ம வந்து நம்ம மொதல் ஒய்ப்புக்கிட்டே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னட்ட வந்து மிரட்டினாரு. இனிமேல் இந்த ஊரில் நீ இருக்கக்கூடாது, இந்த ஊரை விட்டு எங்கிட்டாவது போயிடணும். இந்த விஷயம் தெரிஞ்சு எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நீ ஒன்றும் இல்லாதவ, அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நான் அவளை விட்டுட்டு வந்தேனா உன்னோட வந்தேனா நானும் சேர்ந்து உன்னோட பிச்சை எடுக்கணும். அதனால தயவு செய்து சொல்கிறேன், நீ இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, இந்த ஊரை விட்டு போயிரு அப்படின்னாரு. அப்போ எனக்கும் என் பிள்ளைக்கும் என்ன வழி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நீ இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, வேறு எங்கேயாவது போ, உனக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை நான் போட்டு விட்றேன், நீ இந்த ஊரை விட்டு போனால் போதும் அப்படின்னு சொன்னார். என் மூத்த பொண்டாட்டிக்கு வந்து பொம்பளை பிள்ளைனா ரொம்ப பிடிக்கும், அதனால பொண்ணை மட்டும் நான் தூக்கிட்டு போயிடுறேன், நீ இந்த பையனை கூட்டிக்கிட்டு எங்கிட்டாவது தெரியாத ஊரில் போய் நீ இரு, நான் உன்னைய வந்து அடிக்கடி பார்க்குறேன், அது வரையும் நமக்குள்ளே நடந்த இந்த கல்யாணம் குழந்தை இதுகெல்லாம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்படி மீறி உன்னால் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நான் உன்னைய கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படின்னாரு. எனக்கு வேறு எந்த ஊரும் தெரியாது, அதனால நான் வந்து சென்னையிலே தங்கிட்டேன். சென்னையில் இருக்கிறது அவருக்கு சுத்தமாக தெரியாது. கொஞ்ச நாள் நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இந்த பிள்ளைய வளர்த்தேன். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா எனக்கு பணமும் போடலை, ஒன்றும் பண்ணலை. நானும் சரி போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பெருசாக கூட எடுத்துக்கிறாம நான் வீட்டு வேலை செஞ்சு தான் நான் என் பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயமும் தேனுக்கு தெரிய வர, இன்னும் உன் பொண்டாட்டியோட தான் இருக்கியா, ரெண்டாவது பொண்டாட்டியை இன்னும் நீ இந்த ஊரை விட்டு அனுப்பலையா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணதெல்லாம் அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. இங்கே பாரு, அவளை ஒழுங்காக மரியாதையாக இந்த ஊரை விட்டு போக சொல்லு, இல்லைன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், உனக்கு இந்த என் சொத்துல ஒரு பைசா கூட கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லவும் வந்து உங்கள் அப்பா பணத்து மேலே உள்ள ஆசைனால என்னைய பார்க்க வந்தார் சென்னைக்கு. பார்க்க வந்துட்டு உன்னை இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன், மீறி இந்த ஊரில் இருந்துக்கிட்டு எனக்கும் அவளுக்கும் பெரிய பிரச்சனை ஆயிருச்சு, ஒழுங்காக மரியாதையாக போயிரு அப்படின்னு சொல்லவும், இதுவும் உன் பிள்ளை தானே அப்படின்னு நான் கேட்டேன். இது உனக்கு பிறந்த வாரிசு தானே, போயிரு போயிருந்தா நான் எங்கே போவேன்னு, இந்த வாரிசு இருக்கிறனால தானே இதை சாக்கா சொல்கிற, இதை கொன்னுபுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கை குழந்தையா இருக்கையிலே அவர் பிள்ளைய கொல்ல வந்தார்.
அதுக்கப்புறம் நான் காலு கையில் விழுத்து, அட பாவி, என் பிள்ளைய கொன்றாதடா, நீ சொன்ன மாதிரியே நான் ஊரை விட்டு போயிடறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு, நீ அடுத்த ட்ரிப்பு வரையில் நான் இங்கே இருக்க மாட்டேன், போதுமா, இந்த இடத்த விட்டு நீ போ, என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி அவன் காலு கையில் விழுந்து அந்த ஆளை அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நான் எங்கே போனாலும் எனக்கு ஆபத்து வரும்னு எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. அப்போ தான் வந்து நான் ஒரு பணக்கார வீட்டில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே அடிக்கடி வந்து நடேசன் அண்ணன் வருவார். அவர் வந்து ஏதோ சரக்கு ஏற்றி விடுவாங்க. அவங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஏற்ற கொள்ள அந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு சமயம் என் கதையெல்லாம் வந்து வீட்டுக்காரம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து இவர் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுறிய, நான் வேணா உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லி உன்னை வாழ வைக்கவா அப்படின்னு கேட்டார். அண்ணன் அவன் அவ்வளோலாம் நல்லவன் இல்லை, ரொம்ப மோசமானவனே அப்படின்னு சொல்லவும், இந்த குழந்தைய மட்டும் யாராவது பார்த்துக்கிட்டாங்கன்னா நான் கொஞ்ச நாளைக்கு எங்கிட்டாவது போயிடுவேன். ஏன்னா இந்த குழந்தை என் கையில் இருக்கிற வரையும் அவன் எந்த சமயம் வேணாலும் கொல்லுவேன், கொன்று விடுவேன் என் பிள்ளைன்னு சொன்னேன். அப்படின்னா இந்த பிள்ளைய நான் எடுத்துக்கிட்டு போகிறேம்மா, நீ கொஞ்ச நாளைக்கு வேறு எங்கேயாவது போய் இருந்துக்க, இந்த பிள்ளை வளரையில் நீ வா அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் இந்த பிள்ளைய அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வீட்டை விட்டே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே சாக்காயி நிற்கிறாங்க. அப்போ மனோகரன் இவ்வளோ மோசமானவனா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து கேட்குறாங்க. பல்லவன் அம்மா, இங்கே பாருடி, நம்மளுக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வமே இவங்க தான். அவர் மகன் கட்டின தாலியை நீ எப்படி கழட்டி கொடுக்கலாம்? ஒழுங்கா கழுத்தை நீட்டி இப்பயே இந்த நிமிஷமே நீ தாலி கட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்து கையில் கொடுக்குறாங்க. சோழன் கையில் நிலா கழுத்தில் கட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் எதுவும் சொல்ல முடியலை. ஏன்னா திடீர்னு அம்மாவை பார்த்த சந்தோஷத்தில் அவங்க வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உண்மையிலே பல்லவன் நம்ம கூட பிறந்த தம்பியா?